வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு தைப்பூசத்துக்கு பதினோரு நாள் விரதத்தில் இன்னைக்கு ஆறாவது நாள் விரதம் விளாக் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது நேற்று முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க கோவிலில், அந்த வீடியோ தான் இது. இது இன்னைக்கு காலையில் நான் எந்திரிக்கும் போது வழமை போலவே ரெண்டு மூணு நாளாக மழை, இன்றைக்கும் மழை, வாசல் தெளிக்க இல்லை. உள்ளே மட்டும் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறமா பூஜை ரூமில் வந்து வெத்தலை பூவெல்லாம் மாற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு நல்லபடியாக இன்றைக்கும் வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். எனக்கும் அனைவருக்காகவும் நான் இன்றைக்கும் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, என்னோட வேண்டுதல்ல ஒரு வேண்டுதலை இன்னைக்கு அந்த முருகன் நிறைவேற்றி வச்சிருக்காரு. இது போல எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுவாரு அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது போல நீங்களும் எப்பவுமே முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. அவரு நீங்க வேண்டாமலே உங்களுக்கு கொடுக்குறவரு இல்லையா? நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களே, அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் வீட்டுக்குள்ள எல்லாமே விளக்கு ஏற்றியாச்சு. இன்னைக்கு நான் ஒரு முருகருக்காக ஒரு பாடல் இருக்கு, அதை நான் சொல்லி காமிக்கிறேன். அன்பருக்கு அன்பனே நீ வாவா சண்முகா, ஆறுபடை வீடுடையாய் நீ வாவா சண்முகா, இன்பமய ஜோதியே நீ வாவா சண்முகா, ஈசனுமை பாலகனே நீ வாவா சண்முகா, உரகசிய நன்மருகோனே நீ வாவா சண்முகா, ஊமை குபதேசித்தவா நீ வாவா சண்முகா, எட்டுக்குடி வேலவா நீ வாவா சண்முகா, ஏறுமையில் வாகனனே நீ வாவா சண்முகா, ஐங்கரனுக்கு கிளையவனே நீ வாவா சண்முகா, அகிலலோக நாயகனே நீ வாவா சண்முகா, ஒய்யாரி வள்ளிலோலா நீ வாவா சண்முகா, ஒங்கார தத்துவமே நீ வாவா சண்முகா, ஔவைக்கு உபதேசித்தவரா நீ வாவா சண்முகா, அருணகிரி கருள் சுரந்தாய் நீ வாவா சண்முகா, ஆடிவா நீ ஓடிவா வாவா சண்முகா, ஓடிவா நீ வாவா சண்முகா. இதை வந்து தினமும் நாங்கள் விளக்கேத்தின அப்புறமா முருகப்பெருமானுக்காக பாடினோன்னா சும்மாவே வீடு தேடி ஓடி வரவர். இவ்வளோ வாவான்னு கூப்பிட்டா வரமாட்டாரு, அவங்கள தேடி ஓடி வருவார். இன்றைக்கும் ஈவினிங் முருகப்பெருமான் கோவில் போய் நல்லபடியாக தீபம் ஏற்றிட்டேன். இன்றைக்கி அங்கே காவடியெல்லாம் அழகான பண் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. thaipoosam அன்னு இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கான பிரம்மாண்டமான அபிஷேகம் எல்லாம் நடந்து இங்கேருந்து காவடி பால் குடம் அப்புறம் வேலெல்லாம் எடுத்துன்னு போவாங்க. எங்கள் கோவிலேருந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு தான் பாத யாத்திரையாக போயிருக்காங்க. அப்புறமா நல்லபடியாக இன்றைக்கும் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு கிருத்திகையினால, அதுவும் செவ்வாய்க்கிழமையினால முருகப்பெருமானுக்கு ஈவினிங் தான் நான் வந்து பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நல்லபடியாக இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணி ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா தலைக்கு குளிச்சிருந்தேன். காலையிலேயும் தலைக்கு தான் குளிச்சிருந்தேன். ரெண்டு நேரமும் மாலை போட்டிருக்கிறதால நான் வந்து தலைக்கு குளிச்சிடுவேன். எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. டாக்டர் சொல்லியிருக்காங்க தினமும் தலைக்கு குளிக்கக்கூடாதுன்னு. அது என்னமோ தெரியல, முருகருக்காக அம்மனுக்காகலாம் மாலை போட்டால் நான் ரெண்டு நேரம் குளிப்பேன். எனக்கு ஒரு சின்ன காய்ச்சலும் வராது, ஒரு சின்ன தலைவலியும் வராது. அதுதான் அந்த கடவுளுடைய அருள்னு சொல்லுவாங்க. இது குளிர்காலம், ரொம்ப மார்கழியை விட இந்த தை மாதம் பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்க ஏரியாலலாம் ரொம்பவே குளிராக இருக்குது. இந்த குளிர்காலமாக இருந்தால் கூட ரெண்டு நேரம் தலைக்கு குளித்தாலும் உடம்புக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. சரிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம் நல்லபடியாக முடிச்சுட்டு முருகருக்கான ஆடையெல்லாம் அணிவிச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஈவினிங்கும் வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிவேத்தியமாக இன்றைக்கி வந்து அவல் தான் செஞ்சு வச்சுருந்தேன். அப்புறம் ரெண்டு மூணு நாளாகவே நிறைய பேர் வேண்டுதல் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு அந்த வேண்டுதலை துண்டு சீட்டில் எழுதி கோவிலுக்கு கொண்டு போய் வேண்டிக்க முடியல. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் வெளியில் போய் வந்தேன் ஒரு வேலை விஷயமா. அப்போ கோவிலுக்கு போகும்போது நான் வீட்டிலேருந்து டிரெக்டாக கோவிலுக்கு போகலை, வரும்போதே விளக்கு போட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வீட்டில் இருந்து தான் போனேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி ஃபோனில் அந்த அளவுக்கு பார்த்து எதுவும் எழுத கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு யாரெல்லாம் எனக்கு வேண்டிக்க சொல்லி வேண்டுதல் அனுப்பி வச்சிங்களோ உங்கள் எல்லாருக்கான வேண்டுதலையும் நான் துண்டு சீட்டில் எழுதி முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக நான் அந்த மரத்தில் கட்டி வச்சுட்டு வந்துடுவேன். அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் சரவண பவ.